நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை, உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை, ஆபிரகாமின் தேவனே ஆராதனை, ஈசாக்கின் தேவனே ஆராதனை, யாக்கோபின் தேவனே ஆராதனை, யோசேப்பின் தேவனே ஆராதனை, யாக்கோபின் தேவனே ஆராதனை, யோசேப்பின் தேவனே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை, உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன். ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே.
அனைவரும் அமர்வோம். அப்படியே நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கியவராய் அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த வருடத்தை நினைத்து பார்க்கிற பொழுது ஏராளமான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்திருக்கிறார். Praise the Lord, praise the Lord. ஆகவே கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற நேரம், நன்றியின் விழாவுதான் இந்த திருவிழா, நம்முடைய குடும்ப விழா. நம்முடைய பங்காகி இந்த குடும்பத்திலே அநேக நன்மைகளை கடவுள் செய்திருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏராளமான அருள் வரங்களை அவர் பொழிந்திருக்கிறார். நல்ல வீடு கட்டியிருக்கிறோம், திருமண காரியங்கள் நடந்திருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது இல்லையா, நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, வெளிநாட்டில் வேலை கிடைத்திருக்கிறது. இப்படி நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதெல்லாம் கடவுள் நமக்கு தருகிற தானம். நாம் இன்று இங்கே இருப்பது கடவுளுடைய மகா பெரிய கிருபை. ஆகவே அந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கியவராய் சொல்லுகின்ற ஜெபத்தை திருப்பி சொல்லுவோம். இயேசுவே நன்றி, தெய்வமே நன்றி, படைத்தவரே நன்றி, காப்பவரே நன்றி, கருணையுள்ள தெய்வமே நன்றி,
நன்றி. படைத்தவரே நன்றி. காப்பவரே நன்றி. கருணையுள்ள தெய்வமே நன்றி.
கடந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல
கடந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல
பாதுகாத்து வந்ததற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பாதுகாத்து வருவதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்கள் குடும்பத்திலே ஏராளமான நன்மைகளை
எங்கள் குடும்பத்திலே ஏராளமான நன்மைகளை செய்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனி வருகிற நாட்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
வரும் நாட்களையும்
உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம்.
எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தாரும்,
எம்மை ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தாரும்.
இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கிற
இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கிற
ஒவ்வொரு பக்தரையும் ஆசீர்வதியும்,
ஒவ்வொரு பக்தரையும் ஆசீர்வதியும்.
அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், இயேசுவே நன்றி, தெய்வமே நன்றி, ஹல்லேலூயா, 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 ஜெபிப்போமாக.
அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவே நன்றி. தெய்வமே நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அன்பே உருவான இறைவா, இதோ இந்த திருவிழா நல்ல முறை நடக்க நீர் எங்களுக்கு காட்டிய கருணைக்காக இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடியேற்றம் துவங்கின நாள் முதல் இந்த நாள் வரை நல்ல கால சூழல்களை ஏற்படுத்தி எங்களை நீர் ஆசீர்வதித்தீர், வழிநடத்தினீர். ஆண்டவரே, ஏராளமான மக்கள் இந்த ஆலயத்திலே வந்து உம்முடைய அருளை பெற்றுச் செல்ல எங்களுக்கு வழிவகுத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த தேர் பவனிலே கலந்து ஜெபித்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் இந்த தேர் பவனியிலே கலந்து கொள்ளுகிற பொழுது வேண்டிக் கொண்ட எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஏற்ற வேளையிலே பதில் தந்து இவர்களை ஆசீர்வதியும். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தெய்வமே, இந்த மக்களை நிறைவாய் ஆசீர்வதியும். அனைத்து நலன்களாலும் இவர்களை நிரப்பும். உடைய பிள்ளைகளை நிறைவாய் நீர் ஆசீர்வதியும். இவர்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நீர் வெற்றியை தருவீராக. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை தாங்கி வழி நடத்துவதாக. உம்மை நம்பினோரை நீர் ஒரு நாளும் கைவிட்டதாக சரித்திரமில்லை சுவாமி. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை வாழவையும். புனித மகதலா மரியே, இதோ எங்களுக்காக இந்த ஆலயத்திலே வீற்றிருந்து எப்போதும் இயேசுவிடத்திலே பரிந்து பேசி எல்லா வரங்களையும் பெற்றுத் தருகிற நல்ல தாயே, இதோ தொடர்ந்து எங்களுக்காக நீர் பரிந்து பேசும். இயேசுவிடத்திலே பரிந்து பேசி எல்லா வரங்களையும் இங்கு வருகிற அனைத்து மக்களுக்கும் நீர் பெற்றுத் தருவீராக. இதோ நீர் இயேசுவை எவ்வளவு அதிகமாய் அன்பு செய்தீர், அவர் எவ்வளவு அதிகமாய் தேடினீர், நற்செய்தியை அறிவித்தீர். அதுபோல நாங்களும் இயேசுவை தேடுகிற மக்களாக, இதோ நற்செய்தி அறிவிக்கிற மக்களாக, இயேசுவை அன்பு செய்கிற மக்களாக எங்களை மாற்றுவீராக. ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, உடனால் படியிடுவோம்.
ஆமென்.
மாந்திய கீதம்.
மாண்புயரில் வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவர்.
தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றில் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை. இரட்சகரே, இயேசுநாதா, ஆராதனை, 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 ஆராதனை.